ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி பீர்க்கங்காய் தோலை வச்சு ஒரு துவையல் பண்ணிடலாம். ரொம்ப ஹெல்த்தியான முறையில் எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு சொல்கிறேன். பீர்க்கங்காய் இது நீட்டு வாக்கில் வந்து அப்படியே வந்து சொர சொரப்பாக இருக்குங்க. மேல் பகுதி வந்து கத்தி மாதிரி இருக்கும். நம்ம வந்து உள்பகுதியை வந்து பருப்பு போட்டு கூட்டு செய்வோம், பொரியல் பண்ணுவோம், எல்லாமே செய்வோம். ஆனால் இந்த தோல்லையும் அதிகமான சத்துக்கள் இருக்குதுன்றதை வந்து யாருக்குமே தெரியாது. இந்த தோல் வந்து பீர்க்கங்காய் தோல் வந்து ரொம்ப காலில் பித்த வெடிப்புலாம் இருக்குங்களா, அதுக்கெல்லாம் ரொம்பவே நல்லதுன்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துலேருந்தே வந்து இந்த தோலை வந்து வீட்டில் வந்து அம்மா வந்து கீழே போட மாட்டாங்க. இந்த மாதிரி காய் பொரியல் பண்ணாலுமே இந்த தோலை எடுத்து வச்சு உடனே அன்றைக்கி சாதத்து கூடவே வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு துவையல் பண்ணிவிடுவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் அம்மா செஞ்ச அதே ஸ்டைலில் தாங்க இன்றைக்கி செய்ய போகிறேன். இந்த தோலை வந்து நல்லா சுத்தமாக கழுவி வச்சுக்கோங்க. இதில் வந்து அதிக நார் சத்து அதிகமாகவே இருக்குது. இதுக்கு என்னெல்லாம் தேவை, எப்படி செய்யலான்னு சொல்லி நான் சொல்கிறேன். நான் வந்து உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் ஒரு ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். கொர கொரப்பாக இருந்துச்சுன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். தேங்காய் வந்து ஒரு கால் மூடி தேங்காய் வந்து எடுத்து வச்சுருக்கேன், அரிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து லைட்டாக வறுத்துக்கலாம். அப்போ தான் நம்ம சாயந்தரம் வரலும் வச்சு சாப்பிட்லாம். இதை எவ்வளோ நேரம் ஆனாலும் கெடாது. ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியும் புதினாவும் நல்லா கிள்ளி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, 4 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன் காரத்துக்கு. ஒரு துண்டு இஞ்சி தோல் சீவி வச்சுருக்கு. கொஞ்சமாக வந்து ஒரு கொட்டை புளி. அவ்வளோதாங்க தேவையான பொருள். எப்படி செய்யலான்னு பார்ப்போம் வாங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா காயட்டும். கொஞ்சமாக வந்து நல்லெண்ணெய் ஊற்றிப்போம். முதல்ல வந்து தேங்காவை வறுத்து எடுத்துடலாங்க. தேங்காவை வந்து வறுத்துட்டு செய்யும்போது துவையல் எவ்வளோ நேரம் ஆனாலும் கெடவே கெடாதுங்க. இன்றைக்கி சாயந்தரம் வரலும் வச்சு சாப்பிட்லாம். நீங்கள் வந்து லஞ்சுக்கு கொடுக்குறதா இருந்தாலும் தாராளமாக கொடுக்கலாம். வேலைக்கு போகிறவங்களுக்கு கட்டி கொடுக்கும்போது கெடவே கெடாதுங்க. இதை அப்படியே வறுக்காமல் செஞ்சால் தான் வந்து கெட்டு போகும். அந்த மாதிரி தேங்காய் யூஸ் பண்ணாமல் கூட நம்ம துவையல் பண்ணலாங்க. நான் தேங்காய் போட்டு செய்யும்போது ரொம்ப டேஸ்ட் அருமையாக இருக்கும்னு சொல்லிட்டு செய்கிறேன். தேங்காய் லைட்டாக வறுத்துக்கலாம். லைட்டாக வறுத்தாச்சுங்க. ரொம்ப வந்து ப்ரௌன் ஆகணும்னு அவசியம் இல்லை, அப்படியே எடுத்துடலாம். அடுத்து கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். இதையும் நல்லா வந்து பொன்னிறமாக வறுத்துக்கலாம். கட்டி பெருங்காயம் ஒரு துண்டு இதிலே போட்டுடலாம் எண்ணெயிலேயே. இது சேர்ந்து வறுப்பட்டோம்.
பெருங்காயம் சேர்த்து செய்யும்போது ரொம்ப வாசனை சூப்பராக இருக்குங்க. சட்னிக்கு துவையல் பருப்பு வறுபட்டுடுச்சு, இதையும் எடுத்துடலாம். அடுத்து அதே எண்ணெயில் இந்த பீர்க்கங்காய் தோலை வந்து போட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டுடலாம். இதுலேயே பச்சை மிளகாவையும் இஞ்சியும் போட்டுடலாம். அதையும் சேர்த்து வதக்கிடலாம். இது வந்து முதல்ல வந்து ரஃப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். வதங்கினோன்னா ரொம்பவே சாஃப்டாகிடும். அழகாக வந்து மிக்சியில் அரைப்படும். இவ்வளோ முரடாக இருக்க இது எப்படி சட்னி செய்கிறதுன்னு யோசிக்காதீங்க, ரொம்பவே சூப்பராக வரும். நல்லா வதங்கட்டும். இந்த காயை வந்து அடிக்கடிக்கு நீங்கள் வந்து உணவில் வந்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா வந்து இதில் வந்து மெக்னீசியம் அதிகமாக இருக்குது, இரும்பு சத்து இருக்குது, கலோரி சத்து ரொம்ப கம்மி. அதனால் வந்து சர்க்கரை வியாதிக்காரங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லதுங்க இது. அடிக்கடிக்கு நீங்கள் உணவில் வந்து சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது காய். நான் அந்த காய் செஞ்சுட்டு அந்த தோலை வந்து இந்த மாதிரி துவையல் பண்ணிவிடுவேன். நீர் சத்து அதிகமாக இருக்கிற காய்ங்க இது. நல்லாவே சாஃப்டாகிடுச்சுங்க. இது கூட இந்த மாதிரி தோலில் துவையல் அரைச்சோன்னு சொன்னால் வீட்டில் இருக்கிறவங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா இதில் வந்து ஒரு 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 விஷயம் கலக்கணும். நம்ம வந்து இந்த கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் இது கூடவே சேர்த்து வதக்கி விட்டுடணும். அப்போ அப்படியே வந்து புதினா சட்னி மாதிரி ஆகிடும். கருவேப்பிலை ஒரு கைப்பிடி போட்டுக்கலாம். ஏற்கனவே இந்த காயில் இரும்பு சத்து அதிகமாகவே இருக்குது. இல்லை இதுவும் கொத்தமல்லி கருவேப்பிலை புதினா இது சேரும்போது இன்னுமே வந்து இந்த சட்னிக்கு இந்த துவையலுக்கு ரொம்பவே வந்து பவர் ஜாஸ்தி ஆகிடும். புளியும் இதுலேயே சேர்த்து வதக்கிடலாம். இந்த அலர்ஜி ஸ்கின் பிரச்சனைலாம் இருக்குது இல்லைங்களா, அவங்களுக்குலாம் ரொம்பவே நல்லதுங்க. அதுக்காக தான் நான் சொன்னேன், இந்த காலில் வந்து பித்த வெடிப்புலாம் வருது பாருங்க, தோல் சம்மந்தப்பட்ட அனைத்து நோயும் வந்து குணப்படுத்துதுங்க இந்த காய். நான் தோலை மட்டும் சொல்ல, காயும் சேர்த்து சாப்பிடுங்க. அவ்வளோதான், லைட்டாக வதங்கினா போதும். கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது நல்லா கொஞ்ச நேரம் ஆறட்டும். ஆறினவுடனே நம்ம அரைச்சிடலாம் ஜாரில் போட்டு. நான் இன்றைக்கி துவையில தாங்க பண்ணுறேன். நீங்கள் சட்னியாக செய்கிறதா இருந்தால் தாராளமாக தாளிச்சிக்கலாம். முதல்ல வந்து தேங்காவை துருவிட்டு வந்துடலாம் நல்லா. இதுலேயே அந்த காயை எடுத்து போட்டுக்கலாம்.
ஒரு டீஸ்பூன் அளவு கல் உப்பு சேர்த்துடலாம் இதுலேயே. இப்போ நல்லா வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். இதை தண்ணி கொஞ்சம் கூட ஊற்றாமல் இந்த மாதிரி நல்லா வந்து அரைச்சிக்குங்க. அதுக்கு மேலே இப்போ வந்து இந்த பெருங்காயமும் இந்த கடலை பருப்பும் போட்டுக்குங்க. பருப்பு வந்து அப்படியே கொர கொரப்பாக இருக்கணுங்க. அதுக்காக தான் நான் வந்து கடைசியில் போடுறேன். முதலே போட்டோம்னா நம்மளுக்கு வந்து முழுக்கு முழுக்குன்னு ஆகிடும். இப்போ வந்து அப்படியே வந்து கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். நான் கட்டியாக துவையலாக வைக்க போகிறேன். சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லாவே அரைச்சாச்சுங்க. பாருங்கள், இந்த பக்குவத்தில் அரைச்சா தான் வந்து நம்மளுக்கு வந்து இது வந்து சாயந்தரம் வரல இல்லை, நாளைக்கு வரலும் கூட கெடவே கெடாது. வெளியவே இருந்தால் கூட ஒன்றுமே ஆகாது. ட்ராவல் டைமில் நீங்கள் வெளியே டூரு கீருக்கு போனீங்கன்னா இந்த மாதிரி காய் வீட்டில் இருந்துச்சுன்னா டக்குன்னு வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி கட்டியாக வந்து துவையல் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். புதினா துவையல்னு சொல்லலாங்க. இதில் கேரட்டில் என்ன விட்டமின் சி எவ்வளோ அதிகமாக இருக்கோ அதே அளவு இதுலேயும் வந்து அதிகமாகவே இருக்குங்க. அவ்வளோதாங்க, துவையல் ரெடி ஆயிடுச்சு. இப்போது இதை வந்து சாதத்தில் போட்டு நம்ம தாளிக்கவே வேண்டியது இல்லைங்க. கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி கூட சாப்பிட்லாம் நம்ம. ரொம்பவே சூப்பராக இருக்கும். குழம்பே தேவையில்லைங்க. இதை போட்டுக்கிட்டே பிசைஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. கொரகொரப்பாக இருந்தால் தாங்க ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து சட்னி இட்லி தோசைக்கு செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி விட்ருங்க. அரைச்சிட்டு தாளிச்சிட்டிங்கன்னா டேஸ்ட் அருமையாக இருக்கும். அப்படியே கொத்தமல்லி புதினா சட்னி மாதிரியே இருக்கும் டேஸ்ட்டு. ரொம்பவே டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா, பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.